عليكم ورحمة الله وبركاته. தீயவர்களை விட்டு விலகி இருத்தல். தீயவர்களோடு அமர்ந்திருப்பதை விட தனிமையே மேலானது. இந்த செய்தி அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டு அல் ஜாமிஉ சகீர் என்ற நூலிலே 9647 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீமையான காரியங்களில் எந்த வகையிலேயும் ஒருவருக்கு நாம் ஒத்துப்போகக்கூடாது. அவர்கள் எவ்வளவுதான் நமக்கு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, நன்மையான காரியங்களை செய்ய மறந்துவிட்டால் அவர்களுக்கு நாம் அதை ஞாபகமூட்ட வேண்டும். அவர்களும் நம்மிடம் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தொழுகையை தொழுவதற்கு மறந்துவிட்டார் என்று சொன்னால் அதை ஞாபகமூட்டுகின்றவராகத்தான் நம்மோடு இருக்கின்றவர் அமையப்பெற வேண்டும். தொழுகைக்காக வேண்டி புறப்படுகின்றவரை தடுக்கக்கூடியவராக, கெடுக்கக்கூடியவராக இருந்தால் அவருடைய தொடர்பு எல்லா வகையிலேயுமே நமக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடும். நல்ல காரியங்களை செய்தால் நம்மோடு அவர் துணை நிற்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் சகோதரன் அநியாயம் செய்பவனாக இருக்கும் நிலையிலும் அநியாயம் செய்யப்பட்டவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய் என்று கூறினார்கள். அப்போது ஒருவர், அல்லாஹுவின் தூதரே, அநியாயம் செய்யப்பட்டவனாக இருக்கும் நிலையில் நான் அவருக்கு உதவி செய்வேன், ஆனால் அவன் அநியாயம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், இவனுக்கு நான் எந்த வகையிலே உதவி செய்வது கூறுங்கள் என்று கேட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநியாயம் செய்பவனை அநியாயம் செய்வதிலே இருந்து நீ தடுக்க வேண்டும், அதுவே அவனுக்கு நீ செய்கின்ற உதவி என்று குறிப்பிட்ட செய்திகளும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
யாரோடு இணைந்திருக்கிறோமோ, யாரோடு சேர்ந்திருக்கிறோமோ அவர்கள் நன்மையான வழிகளில் நமக்கு ஒத்தாசையாக ஒத்துழைப்பு தர வேண்டும். தீமைக்கு துணை போகக்கூடியவர்களாக, தீமையை தூண்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. நாளை மறுமை நாளிலே ஒரு மனிதன் கை சேதப்படுவதை குறித்து வேதமறை குர்ஆன் எடுத்துச் சொல்லுகின்ற போது, எனக்கு வந்த கேடே, என்னை வழிகெடுத்த ஒருவனை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாது இருந்திருக்க வேண்டாமா? அல் குர்ஆன் அத்தியாயம் 25 சூரத்துல் ஃபுர்கான் வசனம் 28 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவனால் கெட்டுப்போன இன்னொருவன், எனக்கு வந்த கேடே, என்னை வழிகெடுத்த ஒருவனை என்னோடு ஆக்காமல் இருக்கக்கூடாதா? அவனை என்னோடு ஆக்கி வைத்து, என்னோடு சேர வைத்து, நான் செய்கின்ற தீமைகளுக்கெல்லாம் அவன் ஒத்தாசை செய்கின்றவனாக, துணை நிற்கக்கூடியவனாக, தீமையை செய்யும்படி என்னை தூண்டக்கூடியவனாக வல்லவா இருந்து விட்டான். இந்த உலகத்தில் எனக்கு அது கைசேதமாக அமைந்து விட்டதே என்று ஒருவர் தன் வாழ்வில் ஏற்பட்ட அந்த நஷ்டத்தை நினைவு கூறுகின்றதைத்தான் இந்த வேத வரிகள் சொல்கிறது. தீயவர்களுடைய சகவாசத்தால் மறு உலக வாழ்க்கையை தொலைத்தவர்களுடைய புலம்பல்கள்தான் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை குறித்து உங்களை சக்கர் என்ற நரகத்தில் நுழைய வைத்தது எது என்று கேட்பார்கள். வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 74 வசனம் 41 மற்றும் 45 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் இருந்தோம், எனவே நாங்களும் அந்த வீணானவற்றில் மூழ்கி கிடந்து விட்டோம் என்று கை சேதப்படுவதைத்தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. பெரும்பாலான நபர்கள் தீயவர்களுடைய தொடர்பின் காரணமாகத்தான் இது மாதிரி உண்டான கை சேதத்திற்கு ஆளாகிறார்கள். எனவே நீங்கள் யாருடைய சகவாசத்தை பெற்றுக்கொள்கின்றீர்களோ அவர்கள் தீயவர்களாக இருக்காமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தீயவர்களுடைய தொடர்பை விட்டு நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.